மந்திர விதை கதை. நேரமொன்றில் ஒரு சிறிய கிராமத்தில் நீனா என்ற பசுமையான சிறுமி வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் நீனா காட்டில் சென்று கொண்டிருந்தபோது ஒரு மூதாட்டியைச் சந்தித்தாள். அவள் நின்னை ஒரு மந்திர விதை கொடுத்து, "இந்த விதையை உங்கள் தோட்டத்தில் விதைத்தால் அதிசயம் நடக்கும்," என்றாள். நீனா அவளது வார்த்தைகளைப் போலவே செய்தாள். விதையை மண்ணில் விதைத்தாள். மறுநாள் அவள் சிறிய செடியை பார்த்தாள். ஒவ்வொரு நாளும் செடி வளர்ந்தது. சில வாரங்களில் அழகான பச்சை மரமாக மாறியது. ஆனால் இது சாதாரண மரம் அல்ல. இந்த மரத்தில் வண்ணமயமான பழங்கள் வளர்ந்தன. அவை அனைவரையும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் கொண்டவர்களாக்கின. கிராமத்து மக்கள் நீனாவின் தோட்டத்தில் வந்து மந்திர பழங்களை ரசித்தனர். எல்லாரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். நீனா சிறிய விஷயங்களும் பெரிய அதிசயங்களை செய்ய முடியும் என்பதை கண்டுபிடித்தாள். நம் நன்றியுடன் மற்றும் அன்புடன் செய்வது, மந்திரம் உண்மையாகவே நடக்கும் என்று அவள் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தாள். அவ்வாறு நீனாவின் தோட்டம் முழு கிராமத்திற்கும் மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தின் மூலமாக மாறியது. முடிவு.
முடிவு.